அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலு, ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலு, ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்து வாபித்து சலாமத்து. இன்ஷா அல்லாஹ். நீ பாடம் என்ன அப்படின்னா பதினஞ்சா சொல்லித்தரேன். எல்லாரும் மறுபடியும் போட்டு குரான் எடுத்து பார்த்துக்குங்க. அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம் ஒழுங்காக சொல்லுங்கள். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம், அவுது பில்லாஹி மின ஷைத்தான், அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம். நீ நீ சொல்லணும் நிர்ரஜீம். அப்புறம் பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மா நிர்ரஹீம். பிஸ்மில்லா ஹி ஹிர்ரஹ்மா சொல்லணும், ஹீனா. பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மா நிர்ரஹீம் நீ சொல்லணும், நீ நிர்ரஜீம். பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மா நிர்ரஹீம் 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 பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மா நிர்ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு அழிவு போடணும், அழிவு ஓதணும். அழிவு பே தே இது ஜீமு ஹே ஹே தாலு ஜாலு ரே ஜே சீனு சீமு. அப்புறம் சாது லாது தோ லோ ஐனு ஹொயினு ஃபே. அப்புறம் காஃபு காவு லாமு மீமு நூனு வாவு. இது வரைக்கும் நம்ம போன வாரம் படிச்சிருந்தோம். இந்த வாரம் என்ன படிக்கிறோம்னா ஹே. இந்த ஹேயை வந்து தலப்பா கட்டி ஹேன்னு சொல்லுவாங்க. தலப்பா மாதிரி இருக்கும், அதனால் தலப்பா கட்டி ஹே. இந்த ஹே சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஹே லேசாக சொல்லணும். அப்புறம் லாம் அழிவு, லாமு அழிவு. இந்த இடத்துல லாமு இருக்கும், அழிவு சேர்ந்து இருக்கும். அதுக்கு பிறகு இந்த குட்டி எழுத்து அம்ஜா. அப்புறம் இந்த வந்து வாத்து மாதிரி இருக்கும். அந்த வாத்து கீழே ரெண்டு நொகத்து வச் வச்சுருந்தா ஏ. மறுபடியும் சொல்கிறேன், இப்படி ரெண்டு புள்ளி வச்சுருந்தா ஹே, தலப்பா கட்டி ஹேன்னு சொல்லுவாங்க. இது வந்து லாம் அலிஃப் சபர் லா, லாமு அலிஃபு இதில் சேர்ந்துருக்கனால ரெண்டு எழுத்து லாம் அலிஃபு சபர் லா சொல்லணும். லாமல் சர் லா அப்படி சொல்லுவோம். அப்புறம் அம்ஜா, அம்ஜா இந்த சம்சா விற்கிற சம்சா திம்பம்ல சம்சா மாதிரி அம்ஜா. சிலருக்கு ஞாபகம் வராது, அதனால சொல்லித்தரேன், சிரிக்கக்கூடாது. சம்சா இல்லை அம்ஜா, அம்ஜா. அப்புறம் இந்த வாத்து மாதிரி இருக்கிறதுல புள்ளி வச்சுருந்தா கீழே ஏ, ஏ நம்ம யாரையாவது ஏன்னு கூப்பிடுவோம்ல, அந்த ஏ நினைவு வச்சுக்கிறணும். ரெண்டு நகத்து கீழே இருந்தால் ஏ நினைவு வச்சுக்கிறணும். மறுபடியும் சொல்லித்தரேன், இந்த மாதிரி ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா ஹே. இந்த ஹே மாதிரி நடுவில் உள்ள ஹே மாதிரி இதை ஹேன்னு சொல்லணும், ஹே. இதை வந்து லாமலி சவரலா. இது வந்து அம்சா, இது வந்து ஏ.
வாத்து மாதிரி இந்த ரெண்டு புள்ளி இருந்தால் கீழே புள்ளி இருந்தால் ஏ. நம்ம ஏன்னு யாரையாவது கூப்பிடுவோம்னா ஏ அப்படின்னு. ஏன்னு கூப்பிட்டா ரெண்டு நொக்கத்து இருந்தால் கீழே இருந்தால் அதை ஏன்னு சொல்லணும். ஞாபகத்துக்காண்டி சொல்லித்தரேன். ரெண்டு புள்ளி வச்சுருந்தா அது தலப்பா கட்டி ஹேன்னு சொல்லுவான். ஆனால் சும்மா தான் தலப்பா கட்டின்னு சொல்கிறது, ஆனால் ஹே தான். இது வந்து லாமல் சர்லா, இது வந்து அம்ஜா, இது வந்து ஏ. மறுபடியும் சொல்கிறேன், தலப்பா கட்டி ஹே, லாமலி சபர்லா, அம்ஜா, ஏ. மாற்றி சொல்லணும்னா ஏ அம்ஜா லாமல் சர்லா ஹே, ஏ அம்ஜா லாமல் சர்லா ஹே. அப்படிதான் நீங்கள் மாற்றி மாற்றி படிக்கணும். சரி, இன்னையோட முப்பது எழுத்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன செய்யணும்? இந்த முப்பது எழுத்தையும் திரும்ப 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 சொல்லி சொல்லி பார்த்து எப்படி படிக்கணும்? இப்போ உங்கள் குரானில் திறந்துக்கிறணும். வரிசையாக படிக்கக்கூடாது, இங்கே படிக்கணும். ஃபே, சாது, லோ, நூனு, லாமலிபு, மீமு, வாவு, காஃபு, நூனு, அம்ஜா, ஹே, லாது, ஹொயினு, ஜே, தாலு, ரே, ஹே, ஜீமு, சாது, காஃபு, தாலு, ரே, ஷீமு, தே, ஜீமு. அது ஷீமு, இது ஜீமு, இது ஹே, அலிபு, தே, பே, தே, ஹே, ஏ, லாம் அலிபு, ஹம்சா, மீமு, காவு, லாமு, இப்படி மாற்றி படிக்கணும். நான் எப்படி சொல்லித்தரேனோ அதை மாதிரி குரான் எடுத்து நீங்கள் என்ன செய்யணும்? நீங்களாக சொல்லி சொல்லி படிக்கணும். முப்பது எழுத்து தான் பாடம் முடிஞ்சு போச்சு, இன்னிதான் விஷயம் இருக்குது. அதனால இந்த முப்பது எழுத்து என்ன செய்யணும்? நீங்கள் எதை கேட்டாலும் சொல்ல தெரியணும். அப்படி சொல்ல தெரியலன்னா நீங்கள் குரான் ஓத முடியாது. நான் பொறுப்பு இல்லை. மனப்பாடம் பண்ணுறது நீங்கள் தான். அல்லாட துவா செய்யுங்க. அல்லா, நானும் துவா செய்கிறேன் உங்களுக்கு வேண்டி. நீங்கள் ஆமின்னு சொல்லுங்கள். யா அல்லா, நான் மறைமா மறைமுகமாக இருந்து ஓதி கொடுக்குறேன். என்கிட்ட ஓதிக்க ஓதிக்கிற பிள்ளைங்களுக்கு பிற பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே உன்னுடைய ஞானத்தையும் அறிவையும் இல்மையும் இக்லாசையும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் கூட அல்ல. நல்ல ஆஃபியத்துனா ச நல்ல சுகம், நல்ல சுகம் கொடுத்தா தான் நீங்கள் ஓத முடியும். அப்புறம் ரப்பி ஜிதினி இல்மா, அல்லா ரப்பி ஜிதினி இல்மா, அவங்களுக்கு ஞானம் கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையல்லா. யா அல்லா, அவங்களுக்கு அதிக கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையல்லா. ரப்பி ஜிதினி இல்மா சொல்ல தெரியாதவங்க யா அல்லா என் கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையல்லா, யா அல்லா என் கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையல்லான்னு கேளுங்க. அப்புறம் அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் சொல்லுங்கள். அப்புறம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சொல்லுங்கள். அப்புறம் அல்லாஹ் துவா செஞ்சு நீங்கள் குரானை ஓதி பழகுங்க.
யா அல்லாஹ், அவங்களுக்குள்ள ஞானத்தையும் அறிவையும் நீ தான் அல்லாஹ் கொடுக்கணும். எனக்கு எப்படி நீ ஒஸ்தாதா இருந்தியோ அந்த மாதிரி என்கிட்ட ஓதிக்கிற அத்தனை பேருக்கும் நீ ஒஸ்தாதா இரு ரப்பு. நான் நான் வந்து எப் நீ என்ன நான் உன்னை பார்க்காம நீ எனக்கு ஒஸ்தாதா இருந்த, அதை மாதிரி என்னை வந்து அவங்க பார்க்காம அவங்களுக்கு நான் ஒஸ்தாதா இருக்கேன். நீ எப்படி எனக்கு சொல்லி கொடுத்தியோ அந்த மாதிரி அவங்களுக்கு நீ சொல்லிக் கொடு ரப்பு. கருணையாளனே, கிருபியாளனே, ரஹமத்தானவனே, பரக்கத்தானவனே, குதிரத்தானவனே, உன்னுடைய மென்மையின் பொருட்டாலும் உன்னுடைய வல்லமையின் பொருட்டாலும் ரசூலாவுடைய எல்லா துவா பரக்கத்தை கொண்டும் ரசூலாவுடைய ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும் ரசூலாவுடைய நற்குணத்தை ரஹமத்தை கொண்டு எல்லா எல்லாரையும் ரசூலா எப்படி ஒன்றுமே தெரியாமல் இருக்கும்போது அவங்கள ஓத வச்சியோ அந்த மாதிரி ஒன்றுமே தெரியாதவங்களுக்கும் நீ வந்து ரஹமத் ரஹ்மானே க உன்கிட்ட கையேந்தி கேட்குறோம். நீ வந்து எங்களையும் ஓத வச்சு கிருபை செய்யலாம். வரும் நோம்புக்குள்ளே எல்லா மக்களும் உன்னுடைய கலாமை ஓதணும் ஓதணுங்கிற பாக்கியத்தை நசிவாக்கியல்லா, ஓதணுங்கிற பாக்கியத்தை நசிவாக்கியல்லா. ஆமீன். நோ ஓதுங்கிற ஓது ஓத ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியல்லா, எல்லா மக்களும் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியல்லா. ஆமீன் ஆமீன். அல்லாஹ் நீ தான் கருணை காட்டணும். அந்த பிள்ளைங்களுக்கு ஓதுறவங்களுக்கு ஞாபகத்தையும் ஞாபக சக்தியவும் எழுத்தை புரிஞ்சுக்கிற சக்தியவும் நொக்கத்தை புரிஞ்சுக்கிற சக்தியவும் இனிமேல் வர்ற பாடங்களையும் அவங்க புரிஞ்சு மனப்பாடமாக மனசில் வச்சு அக்கறையாக கவனமாக ஒரு மாதிரி என்ன சொல்கிறது அக்கறையாக அக்கறையோடு அவங்க ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கியல்லா. கருணையாளனே, உன் மேலே நாங்கள் ரொம்ப நம்பிக்கை வைக்கிறோம் அல்லா, உன் மீது தக்குவ வைக்கிறோம் அல்லா. அல்லா நம்ம இந்த வந்து நான் நீ எப்படி எனக்கு மறைமுகமாக இருந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தியோ அந்த மாதிரி என்னையும் மறைமுகமாக இருந்து சொல்லிக் கொடுக்க வச்சுட்ட. அது ரஹமத்தாக்கி வெல்லா, பரக்கத்தாக்கி வெல்லா. என்னுடைய ஞானத்தை எப்படி அதிகமாக்கி வச்சு என்னை இப்போ வேகமாக ஓத வச்சியோ அந்த மாதிரி என்கிட்ட ஓதிக்கிறவங்க எல்லா மக்களும் நல்லபடியாக ஓதிக்க நல்லா, வேகமாக ஓதிக்க நல்லா, எல்லா எழுத்தையும் அவங்க எதை கேட்டாலும் சொல்லக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கி வெல்லா. ரஹ்மானே கிருபை செய்யலா, ரஹமத் செய்யலா, பரக்கத் செய்யலா. ஆமீன் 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 ஆமீன். வாயிர தபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜல்ல ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹு அகுலுஹு ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹு அகுலுஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மறுபடியும் சொல்லித்தரேன். ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா தலப்பா கட்டி ஹே. அப்புறம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா லாம் அலிபு. அப்புறம் இந்த மாதிரி குட்டி எழுத்து இருந்துச்சுன்னா அம்ஜா. இந்த மாதிரி வாத்து மாதிரி ரெண்டு புள்ளி கீழே இருந்துச்சுன்னா ஏ. இன்னைக்கு பாடம் இதுதான்.
நான் போன வார பாடம் லாமு மீமு நூனு வாவும். லாமு மீமு நூனு வாவு. தெரியாதவங்க திரும்ப போட்டு போட்டு கேளுங்க. நான் நான் உங்கள் முன்னாடி வந்து ஓதி கொடுத்தாலும் ஒரு தடவை தான் ஓதி கொடுத்துட்டு போயிடுவேன். நான் இப்போ வந்து வீடியோவில் ஓதி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப நன்மை தான், உங்களுக்கு லாபம் தான். நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு நான் எப்படி சொல்லிக் கொடுக்க நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அப்போ உங்களுக்கு ரஹமத்தை தான் அல்லாஹ் செஞ்சு வச்சுருக்கான். நல்ல சான்ஸு தான். எனக்கு கூட யாரும் அல்லாஹ் வந்து தெரியாமல் அவன் அவனை நான் பார்க்கல, அவன் எனக்கு சொல்லிக் கொடுத்தான். ஆனால் வந்து நான் யூடியூப்பில் சொல்லிக் கொடுக்கறனால நான் திரும்ப நீங்கள் திரும்ப போட்டால் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது வந்துடும். நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு புள்ளி இருந்தால் காப்பு, ஹே தலப்பா கட்டிடுறேன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருந்தால் லாம் அலிபு, இந்த மாதிரி இருந்தால் குட்டி எழுத்து இருந்தால் அம்சா, இந்த மாதிரி இருந்தால் பாத்து மாதிரி இருந்து ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா ஏ. போன வாரம் போனால் லாமு மீமு நூனு வாவு. நான் சொன்ன சரிதான். நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் யூடியூப்பை போட்டு லைக் பண்ணுறது எப்படின்னு கேட்டு லைக் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் பா போட்டு போட்டு பார்த்து நீங்கள் ஒதுக்கிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் உங்களுக்கு நன்மை, அல்லாஹ் எனக்கு நன்மை தருவான். அப்புறம் எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க. நான் உங்களுக்காண்டி எப்போவுமே துவா செய்கிறேன். என்கிட்ட ஓதுகிற பிள்ளைங்க நல்லபடியாக ஓதிக்கணும் நல்லான்னு நான் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எனக்காண்டி துவா செய்யுங்க. சரி, பாய் ரதாமான் அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, மகவிரத்துக்கு, வாஃபியத்துக்கு, சலாமத்துக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன். அப்புறம் உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க சொன்னேன், சொல்லிக் கொடுங்க. அது உங்கள் இஷ்டம். அதையெல்லாம் நான் யாரையும் வற்புறுத்த முடியாது, சொல்ல முடியாது ஓயாமல்.